சுழன்றும் ஏர்பெண்ணது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. விவசாயத்தின் முக்கியத்தினை திருவள்ளுவர் உழவு எனும் அதிகாரம் அமைத்து திருக்குறள் இயற்றியுள்ளார். திருவள்ளுவர் இயற்றிய நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரத்தில் விவசாயத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்துள்ளார். உழவு எனும் அதிகாரம் அமைத்து திருக்குறள் இயற்றியுள்ளார். நாம் என்ன தொழில் செய்தாலும் வேலை செய்தாலும் எவ்வளவு பெரிய அதிகாரமிக்க இடத்தில் இருந்தாலும் அனைத்திற்கும் அடிப்படை உழவு தொழிலே. எல்லாத்துக்கும் வயிறு இருக்கு, சாப்பிடாம யாரும் எந்த தொழிலும் வேலையிலும் அதிகாரத்திலும் இருக்க முடியாது. அனைத்திற்கும் அடிப்படை விவசாயமே. இதனால் மனிதனின் அடிப்படை தேவையான உணவு, உடை, உறையுள் மூன்றில் உணவே முதலிடம் வகிக்கிறது. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றோரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இதற்கு எல்லோருக்கும் அர்த்தம் தெரியும். நம் நாட்டின் முதுகெலும்பே விவசாயம்தான். ஆகவே விவசாயம் செய்வோரை மதிப்போம், விவசாயத்தை காப்போம். நாட்டிற்கும் வீட்டிற்கும் விவசாயம் மிக முக்கியம். வருங்கால சந்ததியினர் விவசாயம் செய்து நாட்டை முன்னேற்றுவோம்.